இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்குடி அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்கோம். ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து விவசாயி பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து நெல் பயிர் வச்சிருக்காரு. ஸோ நெல் பயிர் பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணுற டைமில் இருக்குது. ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா மக்கள்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடிலாம் வந்து ஊர்க்கதை பேசிக்கிட்டு வந்து நெல் பயிர் அரைப்பாங்க, நடுவாங்க. ஸோ நாற்று நடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இயந்திரம் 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 மிஷினாகவே போயிடுச்சு. ஸோ இந்த காலகட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மக்கள் நடுறது நல்லா இருக்குமா, இயந்திரம் நடுறது நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஸோ நெல் பயிர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணுற டைம் வந்துருச்சு மக்களே. நெல் பார்த்தீங்கன்னா அப்படியே முத்து முத்தாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து முறையான ஒரு இதை நீங்கள் பார்த்ததே இல்லை. ஃபுல்லாக பாருங்கள், இந்த கிராமத்தில் வந்து நெல் பயிர்கள் தான் அதிகமாக இருக்குது. பாருங்கள், சூம் பண்ணி வேணாலும் உங்களுக்கு காமிக்கிறாங்க பாருங்கள். நெல் பயிர்கள் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அப்படியே வந்து வெவிச்சு அப்படியே அரிசியாக மாற்றிக்க வேண்டியதான். ஸோ நமக்கு அரிசிலாம் பார்த்தீங்கன்னா வந்து நாற்று நடுற ஏதோ ஒரு புண்ணியமாக செய்கிற ஒரு இதுதான். ஸோ நமக்கெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் மக்களே. ஏன்னா இந்த மாதிரி நிறைய நட்டால் தான் நமக்கு வந்து அரிசிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இல்லைனா வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட கிடைக்காது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி கலக்கிற மாதிரி ஒரு லைக்கை போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். பாய்.